அடுத்த 5 ஆண்டுகளில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு இந்த எளியவன் durai vaiko பாடுபடுவேன் என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். புதுவையும் உட்பட்டு கிட்டத்தட்ட 40க்கு 40 100 விழுக்காடு வெற்றியை நாம் இந்தியா கூட்டணி பெற்றுள்ளோம். இதை எதை காட்டுகின்றது என்றால், மதவாத பாஜக தமிழ்நாட்டு வேரூன்ற கூடாது என்பதில் தமிழக மக்கள் விழிப்புடன் இருக்கின்றார்கள் என்பதைதான் சுட்டிக்காட்டுகின்றது. நாம் தமிழர் பொறுத்தவரைக்கும் கொள்கையில் வித்தியாசப்படலாம், அரசியல் சித்தாந்தங்கள் வேறுபடலாம். ஆனா நம்மளுடைய சகோதரர் அண்ணன் சீமானை பொறுத்த வரைக்கும் வேறுபட்ட கொள்கைகள், எங்களை பொறுத்து தவறான சில சித்தாந்தங்கள் இருந்தாலும் கூட தனியாக நின்று அவர் இவ்வளவு வாக்களை பெற்றிருக்கிறாரு. அதை நான் பாராட்ட தான் செய்யறேன். அண்ணாமலை சகோதரர் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அவர் என்னைக்கு தேர் அரசியலுக்குள்ள வந்தாரோ அன்னையிலிருந்து போய் பொருட்டு தான். அவர் பேர்லயே நான் கிண்டல் கூட சொல்லி அண்ணாமலை பிரிச்சா லைங்கிற கடைசியில இருக்கு உங்களுக்கு.
லேட் பண்ணாதீங்கண்ணா. சார் பேசுவார்.
திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எனக்கு போட்டியிட வாய்ப்பளித்து வெற்றி பெற செய்த நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு என் நன்றியினை நான் தெரிவித்துக் கொண்டேன். அது மட்டுமல்ல, அவரின் கட்டளையை ஏற்று என் வெற்றிக்கு உழைத்த மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே என் நேரு, மாண்புமிகு அமைச்சர் அன்பு சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ரகுபதி, மாண்புமிகு அமைச்சர் சகோதரர் மெய்யநாதன் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர்கள் மற்றும் எந்த பொறுப்பும் வகிக்காத இந்தியா கூட்டணியை சார்ந்த அனைத்து இயக்கங்களின் தொண்டர்கள் அனைவரின் உழைப்புக்கு கிடைத்த வெற்றிதான் இதை என்று நான் கூற வேண்டும். ஜனநாயகத்தின் இறுதி எஜமான்களான திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு நான் கடமைப்பட்டுள்ளேன். அடுத்த 5 ஆண்டுகளில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு இந்த எளியவன் durai vaiko பாடுபடுவேன் என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தலை பொறுத்தவரை திருச்சி மட்டுமல்ல, புதுவையும் உட்பட்டு கிட்டத்தட்ட 40க்கு 40 100 விழுக்காடு வெற்றியை நாம் இந்தியா கூட்டணி பெற்றுள்ளோம். இதை எதை காட்டுகின்றது என்றால், மதவாத பாஜக தமிழ்நாட்டு வேரூன்ற கூடாது என்பதில் தமிழக மக்கள் விழிப்புடன் இருக்கின்றார்கள் என்பதைதான் சுட்டிக்காட்டுகின்றது. நீங்க அதே கேள்வி நான் வேற மாதிரி சொல்றேன். நானு தமிழிசை அம்மா வந்து அப்படி சொல்லியிருக்காங்கன்னா நான் இன்னைக்கு சொல்றேன். நானு பாஜகவுக்கு வந்து அந்த அணிக்கு வந்து 18 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
பாஜக வந்து அவங்க தனியா நின்றதை 3.5 விழுக்காடு தான் வாங்கியிருப்பாங்க. இன்னைக்கு அந்த கட்சியில பிற இயக்கங்கள் நிறைய இயக்கங்கள் இருக்கிறாங்க. அந்த இயக்கங்களுடைய வாக்குகள் எல்லாம் சேர்ந்துதான் 18. தனியா பாஜக நின்றதுனா 3% போன தடவை வாங்கின 3% மேல தாண்ட முடியாது. அதுதான் நான் சொல்ல விரும்புறேன். முதல்ல அவங்கள அவங்க பரிசோதனை பண்ணிக்கணும், பிறகு மத்ததை பத்தி அவங்க பேசலாம். அவங்க
இந்த நேரத்துல தனியா நின்று ஒரு 8% வாக்குகள் வரைக்கும் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறார்கள். இதை நம்ம எப்படி பார்த்துக்கலாம்? இதற்கு பிறகாக மும்முனைன்ற நோக்கி போகுமா தமிழக அரசியல்?
நாம் தமிழர் பொறுத்த வரைக்கும் கொள்கையில் வித்தியாசப்படலாம், அரசியல் சித்தாந்தங்கள் வேறுபடலாம். ஆனா நம்மளுடைய சகோதரர் அண்ணன் சீமானை பொறுத்த வரைக்கும் வேறுபட்ட கொள்கைகள், எங்களை பொறுத்து தவறான சில சித்தாந்தங்கள் இருந்தாலும் கூட தனியாக நின்று அவர் இவ்வளவு வாக்குகளை பெற்றிருக்கிறாரு. அதை நான் பாராட்ட தான் செய்யறேன்.
சார், அண்ணாமலை வந்து இன்னும் நாங்க ஓவர் கான்பிடென்டா தான் இருக்கோம். 2026 தேர்தலை நோக்கி தான் நாங்க வந்து செயல்பட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அதை பத்தி.
அண்ணாமலை சகோதரர் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அவர் என்னைக்கு தேர் அரசியலுக்குள்ள வந்தாரோ அன்னையிலிருந்து போய் பொருட்டு தான். அவர் பேர்லயே நான் கிண்டல் கூட சொல்லி அண்ணாமலை பிரிச்சா லைங்கிற கடைசியில இருக்கு உங்களுக்கு. அவரை பொறுத்தவரை நான் ஓவர் கான்பிடன்ட் இருந்தேன்னு சொல்றாரு. அடுத்த நாள் 2026 பொறுக்கு நாங்க ஆட்சி பிடிப்புன்னு சொல்றாரு. அவர் அன்னைக்கு தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே அவர் சொன்னாரு, தேர்தல் களத்துல வந்து சில தவறுகள் நடந்தது, 1 லட்சம் ஓட்டு வாக்குகள் வந்து தவறான வாக்குகள் வந்து சொன்னார். அப்பவே நான் சொன்னேன், 1 லட்சம் வாக்குகள் அவர் தோப்பாருன்னு நான் சொன்னேன். நான் அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பொய் பொருட்டாதான் இருக்கிறார், எதையுமே நம்புற முடியாது. காலப்போக்கில் தமிழ்நாட்டு மக்களும் அதை புரிஞ்சுக்குவாங்க.
தேமுதிக தலைவர் பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் வந்து விருதுநகர் தொகுதிக்கு மீண்டும் வாக்கு எண்ணிக்கை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அந்த கேட்கறதுக்கு அந்த உரிமை இருக்கு. ஆனா அவங்க தான் வந்து அவங்க வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, மிறந்த குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல அவங்க அங்க தோல்வி அடைஞ்சதுனால அவங்க நினைச்சிருக்கலாம். அது நீங்க காலப்போக்கில் அது உண்டான நீங்க அது நீதிமன்றத்துக்கு போகலாம், இல்லை தேர்தல் ஆணையத்துக்கு போகலாம். அது நம்ம காலப்போக்கில் நான் என்னால் ஒன்றும் சொல்ல முடியாது.
இல்ல, விஜய் பிரபாகரன் வந்து தோற்கவில்லை, தோற்கடிக்கப்பட்டிருக்காருன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை.